தமிழகத்தை அச்சுறுத்தி வந்த ஃபெஞ்சல் புயல் நேற்று இரவு புதுச்சேரி அருகே மரக்காணம்-மாமல்லபுரம் இடையே கரையை கடந்தது. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஃபெஞ்சல் புயல் கரையை கடப்பதில் தாமதமாகி பின்னர் இரவு ஏழு முப்பது மணி அளவில் புயலின் முன்பகுதி தரைப்பகுதியை தொட்டு கடக்க துவங்கியது. இரவு பத்து முப்பது மணி முதல் பதினொன்றரை மணி வரை ஃபெஞ்சல் புயல் முழுவதுமாக கரையை கடந்தது. ஃபெஞ்சல் புயலின் காரணமாக இருபது மாவட்டங்களில் பலத்த மழை பெய்தது. சென்னையிலும் புறநகர் பகுதியிலும் புயல் கரையை கடக்க துவங்கிய போது பலத்த மழை கொட்டியது. ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்தாலும் பதினான்கு மாவட்டங்களில் கனமழை நீடிக்க வாய்ப்பிருப்பதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மையத்தின் தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்தார். கரையை கடந்த ஃபெஞ்சல் புயல் மேற்கொண்டு நகராமல் புதுச்சேரி அருகே மூன்று மணி நேரமாக நிலை கொண்டிருப்பதாகவும் இதனால் கனமழைக்கான வாய்ப்பு நீடிப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
புதுச்சேரிக்கு அருகில் நேற்று மாலை ஐந்தரை மணி அளவில் கரையை கடக்க துவங்கி நேற்று இரவு பத்தரை மணிக்கும் பதினொன்றரை மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் கரையை கடந்துள்ளது. இது தொடர்ந்து புதுச்சேரிக்கு அருகில் நிலை கொண்டுள்ளது. கடந்த ஆறு மணி நேரத்தில் இது மணிக்கு சுமார் ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்துள்ளது. கடந்த மூன்று மணி நேரத்தில் பெரும்பாலும் நகராமல் உள்ளது. தற்போதைய நிலவரப்படி இது தொடர்ந்து மேற்கு திசையில் மெதுவாக நகர்ந்து அடுத்து ஒரு மூன்று மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறையக்கூடும். அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. புதுச்சேரியில் நாற்பத்தி ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.